Sri Kshemakari Shatakam. Kshemakari என்பது கருடனுடைய திருநாமங்களில் ஒன்று. அவரை பற்றிய 102 ஸ்லோகங்களால் ஆன ஸ்துதி இது. திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில் 100 பாசுரங்களால் திருநறையூர் என்று போற்றப்படும் திவ்யதேசமான நாச்சியார் கோவிலை மங்களாசாசனம் செய்தார். அவ்வெம்பெருமானுக்கு சிறிய திருமடல், பெரிய திருமடல் ஆகிய 2 மடல்களையும் அர்ப்பணித்தார். ஆனாலும் இப்பாசுரங்களில் தூவாய புல்லூர்ந்து வந்து என்கின்ற ஒரு இடத்தில்தான் கருட பகவானை பற்றிய குறிப்பு வருகின்றது. அக்குறை தீர தமிழில் நாலுகவி பெருமாளாக திருமங்கையாழ்வார் இருந்தது போல சம்ஸ்கிருதத்திலே ஆசுகவி சார்வபௌமராக ஸ்ரீமத் உபயவேதாந்த வில்லூர் நடாதூர் ஸ்ரீபாஷ்ய சிம்ஹாசனம் ஸ்ரீனிவாச ராகவாரிய மகாதேசிகன் என்கின்ற ஸ்ரீநிதி சுவாமியாக கார்த்திகையில் கார்த்திகை தினத்திலேயே அவதரித்து கல்கருடனை பற்றி க்ஷேமகாரி சதகம் என்ற இந்த 102 ஸ்லோகங்களை அருளியுள்ளார் என்று குறிப்பிடலாம். சுவாமியின் திருக்குமாரரான வில்லூர் நடாதூர் ஸ்ரீபாஷ்ய சிம்ஹாசனம் சாஸ்திர சாகித்ய வல்லப ஸ்ரீமத் உபய வேதாந்த கருணாகராரிய மகாதேசிகனின் கண்களில் ஒரு விபத்தால் அடிபட்டிருந்தது. அவரது கண்கள் எந்த பாதிப்பும் இன்றி நலமடைய வேண்டும் என சுவாமி இந்த ஸ்லோகங்களில் கருட்கருணை வேண்டியுள்ளார். அதே போல் அவரது மூத்த திருக்குமாரராகிய வில்லூர் நடாதூர் ஸ்ரீபாஷ்ய சிம்ஹாசனம் ஸ்ரீமத் உபய வேதாந்த சேஷாத்ரி சுவாமிகள் அவருக்கும் காலிலே அடிபட்டு அது பேரிடராகாமல் புண்கள் ஆறிட வேண்டும் என்றும் இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீநிதி சுவாமி கல்கருடனை பிரார்த்தித்தருளினார். கல்கருடனும் அப்படியே அருள் செய்து காத்தருளினார். அப்படிப்பட்ட வரம் தரும் துதி இது. எனவே வியாதிகள், விபத்துகள் உள்ளிட்ட கொடுமைகளிலிருந்து விடுபட இந்த ஸ்தோத்திரத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பிரார்த்தித்தால் அனைத்து இடர்களிலிருந்தும் விடுபட்டு விடலாம். 102 ஸ்லோகங்கள் கொண்ட இந்த கிரந்தத்தை விகாரம் என்னும் அமைப்பாக பிரித்து வழங்கியுள்ளார் சுவாமி. முதலாவதாக 12 ஸ்லோகங்கள் மகாபிராச விகாரம் எனவும், 15 ஸ்லோகங்கள் பிராச விகாரமாகவும், 26 ஸ்லோகங்கள் அனுப்ராச விகாரமாகவும், 34 ஸ்லோகங்கள் சமத்கார விகாரமாகவும், இறுதியில் 15 ஸ்லோகங்களில் பிரார்த்தனைகளை முன்னிட்டு பிரார்த்தனா விகாரமாகவும் ஸ்ரீநிதி சுவாமி அவர்கள் இந்த ஸ்லோகத்தை இயற்றியுள்ளார்.
இந்த ஸ்லோகத்தை செவிப்பவர்கள் செல்வம் நிறைந்த நூற்றுக்கணக்கான வீடுகள் முதலான எல்லாவற்றையும் பெற்று இன்புறுவார்கள். பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற எல்லாம் வல்ல கருட பகவானிடம் பிரார்த்தித்து இந்த ஸ்லோகத்தை சேவித்தால் அனைத்து நன்மைகளையும் பெறுவார்கள் என்பது உறுதி. ஸ்ரீ கமலாலயோ பலகருட சதகம் என்கின்ற Kshemakari shatakam. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா கிருதே. கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்த வக்ஷசே கருணாதிகுணாட்யாய கமலாநிதயே நமः. அத பிரதமः மகாப்ராசவிஹாரः. ஸ்ரீலக்ஷ்மீ சதனே ஸ்திதிம் கலயதே ஸ்ரீபக்ஷிராஜாயதே ஸ்ரீலக்ஷ்மீ பகவத்விவாகவிதயே ஹேதுத்வமாதஸ்துஷே. ஸ்ரீலக்ஷ்மீ பகவத்சுவாஹமனயே வேதௌகபூர்ணாத்மனே ஸ்ரீலக்ஷ்மீ சதனாதிவாஞ்சிதவரான் சத்யப்ரதாத்ரே நமः. ஸ்ரீலக்ஷ்மீ சதனே ஸ்திதிம் கலயதே ஸ்ரீபக்ஷிராஜாயதே ஸ்ரீலக்ஷ்மீ பகவத்விவாஹவிதயே ஹேதுத்வமாதஸ்துஷே. ஸ்ரீலக்ஷ்மீ பகவத்சுவாஹமனயே வேதௌகபூர்ணாத்மனே ஸ்ரீலக்ஷ்மீ சதனாதிவாஞ்சிதவரான் சத்யப்ரதாத்ரே நமः. மேதாவி மகரிஷியின் மகளாக அவதரித்த ஸ்ரீ நாச்சியார் கோயிலில் எழுந்து அருளியிருப்பவரும் ஸ்ரீ நாச்சியாருக்கும் ஸ்ரீ நம்பிக்கும் திருக்கல்யாணம் நடக்க காரணமானவரும் இருவருக்கும் வாகனமாக விளங்குபவரும் வேதமே வடிவெடுத்தவரும் செல்வம், வேதஞானம், இல்லம் போன்ற அனைத்து அபீஷ்டங்களையும் விரைந்து அருளக்கூடியதாகிய ஸ்ரீ கருட பகவானுக்கு நமஸ்காரம். அமிர்த கலச சிந்தோர் அந்தரங்கே சயானம் அமிர்த கலச சிந்தோர் கன்யகாம் உத்வஹந்தம் அமிர்த கலச சிந்தும் கஞ்சித் அம்சே வஹந்தம் அமிர்த கலசஹஸ்தம் பாவயே பக்ஷிராஜம்.
அமிர்தமயமான பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவனும் அமுதமயமான பாற்கடலின் மகளும் அமுதில் வந்த பெண்ணமுதுமான மகாலட்சுமியாகிய வஞ்சுளவள்ளி நாச்சியாரை தன் திருமார்பில் கொண்டவனும் அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பனாக திருமலையப்பன் விளங்குவது போல வக்ஷஸ்தலத்தில் நித்தியவாசம் செய்யும் பிராட்டியோடு இங்கே நரையூர் நம்பி எழுந்தருளியிருக்கின்றார். அப்படிப்பட்ட எம்பெருமானை தன் தோள்களில் சுமப்பவராகிய அமிர்த கலசத்தை கையில் ஏந்தியவராகிய பக்ஷிராஜனை வணங்குகின்றேன் என்று கொண்டாடுகின்றார். எப்படி பெருமான் பிரத்யும்னன், வாசுதேவன், அனிருத்தன், சங்கர்ஷன் என்று நான்கு வியூகமூர்த்திகளாக எழுந்தருளியிருக்கின்றார், அதே போல திருநறையூரிலும் வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், சங்கர்ஷணன் என்று ஐந்து மூர்த்திகளாக சேவை சாதிக்கின்றார். மேலும் அமுதக்கடலாகிய எம்பெருமானை தன் தோளில் தாங்கியவராகிய இக்கருடன் தன் தாயை மீட்பதற்காக தேவலோகத்திலிருந்து அமிர்த கலசத்தை எடுத்து வந்த சரித்திரத்தை யாம் அறிவோம். ஆகவேதான் இன்றும் வியாழக்கிழமை தோறும் அமிர்த கலசம் என்று அழைக்கப்படும் பிரசாதத்தை பெருமாளுக்கும் தாயாருக்கும் கண்டருள பண்ணச் செய்து தாமும் கண்டருளி அடியவர்களுக்கு அருளுகின்றார். இந்த ஸ்லோகத்தை கேட்ட மாத்திரத்திலேயே அமுதம் போல உள்ளதே என்று ரசித்தானாம் புள்ளரை. ஆகவேதான் சுவாமி அடுத்த ஸ்லோகத்தில் ஒரு விசேஷமான பிரார்த்தனையை கருடன் முன்வைக்கின்றார். பாகசாசன சிலாமயா கிருதே பாகசாசன சகோதர பிரிய பாகசாசன திசேக பக்ஷினாம் பாகமஸ்ய கவிதா சுகஞ்சன. பாகசாசன சிலாமயா கிருதே, இந்திரநீலக்கல் போன்ற கல்லாலான வடிவத்தை உடையவனே ஹே கல்கருடனே, பாகசாசன சகோதர பிரிய, பாகன் என்ற அசுரனை அழித்தவனாகிய இந்திரனுடைய சகோதரனாக திகழக்கூடியவனே, பாகசாசன திசேக பக்ஷினா பறவைகளின் தலைவனே, அடியேனுடைய கவிதையை அனைவரும் அனுபவித்து மகிழும்படி இருப்பதாக நீ அருள வேண்டும் என்று சுவாமியை பிரார்த்திக்கின்றார். எம்பெருமானுக்கு தாசனாகவும் சகாவாகவும் வாகனமாகவும் ஆசனமாகவும் கொடியாகவும் பந்தலாகவும் விசிறியாகவும் திகழ்கின்ற சுவாமி கருட பகவான் நம்முடைய ஸ்லோகத்தை ஏற்றுக்கொண்டு நம்மை காப்பாற்ற. கலசஜலதி கன்யா கேஹ கேஹேல சந்தம் கலசஜலதி கன்யா காந்த காந்தம் வஹந்தம் கலசம் அமிர்த பூர்ணம் ஹஸ்த பத்மே ததானம் கலச ஜலதி கன்யா வீக்ஷிதம் சன்னமாமி. கலச ஜலதி கன்யா கேக கேகே லசந்தம். பாற்கடலில் தோன்றிய மகாலட்சுமியின் கோவிலான நாச்சியார் கோவிலில் அழகான சன்னதியில் எழுந்தருளி இருப்பவரும் அந்த பிராட்டியின் அழகான கணவனாகிய எம்பெருமானுக்கு வாகனமாக இருந்து அவனை தாங்குபவரும் அமுதம் நிறைந்த கலசத்தை தன் கைகளில் ஏந்தியவரும் பாற்கடலில் தோன்றிய லக்ஷ்மியின் மறுவடிவமான மஞ்சுளவள்ளி தாயாரின் கடாட்சத்திற்கு இலக்கானவருமான கருட பகவானை வணங்குகின்றேன். பத்மாலயேதி மதுரே கிருத நித்யவாசக பத்மாபிராம மதுநாசன க்ளிப்த சித்தஹ பத்மாபிஜாத சுபவாகன ஹம்ச சேவ்யஹ பத்மாசிதேக்ஷண நிப பரிபாது பத்ரி. பத்மாலயே அதிமதுரே கிருதநித்யவாசக. நாச்சியார் கோவிலில் நித்தியவாசம் செய்பவராகிய இந்த கருட பகவான். இந்த கருட பகவானின் திருமேனியை ஒரு சிற்பி ஒரே கல்லில் வடித்தார். தத்ரூபமாக இருந்த அந்த விக்கிரகம் சிற்பி வடித்து முடித்த உடனேயே பறக்கத் தொடங்க உடனே அந்த சிற்பி தன் புலியால் கருடனை அடித்தாராம். மூக்கில் அடிபட்ட அந்த கல்கருடன் நாச்சியார் கோவிலில் விழுந்தாராம். நாச்சியார் கோவிலின் எழிலை கண்டதும் வேதஸ்வரூபியான கருடன் அந்த ஊரை விட்டு பிரிய மனமின்றி அங்கேயே நித்தியவாசம் செய்கின்றார். அப்படிப்பட்ட கருட பகவான் பிராட்டிக்கு ஆனந்தம் தருபவனும் மதுவை வதைத்தவனுமாகிய எம்பெருமானிடத்திலேயே சதா தன்னுடைய சித்தத்தை செலுத்தக்கூடியவராக இருக்கின்றார். விஷ்ணுவையே சித்தத்தில் கொண்ட விஷ்ணு சித்தர் என்னும் பெரியாழ்வாராகவும் கருடனே அவதரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தாமரையில் தோன்றிய பிரம்மாவின் வாகனமான அன்னப்பறவையால் வணங்கப்படும் பறவைகளின் அரசனாகவும் விளங்கக்கூடியவர். பிராட்டியின் கரிய நிறமுடைய திருக்கண்களைப் போல கருமை நிறம் கொண்ட திருமேனியை உடையவரான கருடன் அடியேனை ரட்சிக்கட்டும் என்று பிரார்த்திக்கின்றார். ஆகவே நாச்சியார் கோவிலில் நித்தியவாசம் செய்பவரும் பிராட்டிக்கு ஆனந்தம் தருபவரும் மதுவை வதைத்தவனுமான எம்பெருமானிடத்தில் எப்பொழுதும் சித்தத்தை செலுத்தியவரும் தாமரையில் தோன்றிய பிரம்மாவின் வாகனமான அன்னப்பறவை முதலிய பறவைகளால் வணங்கப்படும் பறவைகளின் அரசனாக விளங்குபவரும் பிராட்டியின் கரிய நிறமுடைய திருக்கண்களைப் போல கருமை நிறம் கொண்ட திருமேனியை உடையவராகிய கருடன் அடியேனை காக்கட்டும் என்று சுவாமி பிரார்த்திக்கின்றார்.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.